ஏதாவது ஒரு கட்டிங் போடுறாங்கன்னே வச்சுப்போமே, யாரோ ஒருத்தர் கட்டிங் போடுறாரு, அதை ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறாரு கூட வச்சுங்க. அந்த ஒரு பத்து கோடிக்காக இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறது எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போது அவர் செக்யூர் ஆகி முப்பது நாள் கழிச்சு அஸ்வத்தாமன் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போது அவ்வளவு இறுக்கமானவரா அருள்? அந்த நிலத்தை ஜேசிபி வச்சு இப்போ இடிக்கிறாங்க, நிறவறாங்க. இந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் படத்தை போட்டு வச்சிருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க? இந்த நிலத்துக்காக தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். அப்போ பதிமூணு வருடங்களாக இல்லை ஒரு குறைஞ்ச ஒரு பத்து வருடங்களாக வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்காதவங்க, அப்படின்னு துணியாதவங்க ஏன் வந்து இப்போ செஞ்சாங்க? இப்போ செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு டானிக்காக எது இருந்தது? லேண்டு பிஸ்னஸில் பொன்னைபாலு சம்மந்தப்பட்டானா? இல்லை ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்டு அதால் தான் இறந்தானா? அருள் அதில் சம்மந்தமா? மலர்கொடிக்கு அந்த லேண்டில் சம்மந்தமா? இல்லை அஞ்சலிக்கு அந்த லேண்டில் சம்மந்தமா? ஆனால் எப்படி இப்பேற்பட்ட ஆளுங்களை வந்து இதில் லிங்க் ஆகுறாங்க? கட்சிகள் வந்து ரவுடிகளை சேர்க்கறது விருப்பப்படுவாங்க. ஆனால் எல்லாவனும் போய் கட்சியில் சேர்ந்த பிறகு தான் ரவுடி அந்த மாதிரிலாம் இப்போ ஒரு பிம்பம் காட்டுறான். அந்த கட்சியில் இருக்கிற ரவுடி, இந்த கட்சியில் இருக்கிற ரவுடி, கட்சியில் போய் ரவுடி தான் சேர்றான்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு விதமான வழக்குகள் அல்லது ஒவ்வொரு விதமான திருப்பங்கள் ஏற்படுது. அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா சமீபத்தில் வந்து அஸ்வத்தாமன் அப்படின்றவர் காங்கிரஸ் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு பதினான்கு புள்ளி ஐந்து ஏக்கர் தொடர்பாக Nagendran உக்கும் அவருக்கும் வந்து ஒரு தகராறு ஏற்பட்டது. அதன் மூலமாகவும் இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு?
இல்லை, அதாவது அந்த நிலத்தை விற்பதில் வந்து அங்கே இருக்கிற BSP ஒரு பொறுப்பாளர் அதில் ஈடுபடுறாரு மீடியேட்டராக. அப்போது வந்து அஸ்வத்தாமன் தலையிட்டதாகவும், அஸ்வத்தாமன் தலையிட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையோ இல்லை அல்லது கொஞ்சம் அதுக்கேற்ற நிலமோ இடத்தையோ கேட்டதாகவும், அப்போது அந்த பொறுப்பாளர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அந்த விஷயத்தை பேசி அதில் ஒரு முரண்பாடு வந்ததாக சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, நேற்று போய் அந்த நிலத்தை வந்து அரசு கையகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்வண்டு சோப்பு உங்களுக்கு தெரியும், அது முதல் முதலாக சோப்புன்னா பொன்வண்டு சோப்பு தான் நான் நினைக்கிறேன் அந்த காலத்துலேருந்தே.
ம். ஆமா.
அப்படி இருக்கிற போது எப்படி அந்த குறிப்பிட்ட நிறுவனம் ஒரு பதினாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலத்தை, அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவதை அரசாங்கம் அனுபவித்தது அனுமதித்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. மோரோவர் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் ஒருத்தன்னு வச்சுங்க, இல்லை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுருக்கான் ஒருத்தன். அந்த பஞ்சாயத்தில் போய் இவங்க ஈடுபட்டாங்கன்னா இப்போ மேக்சிமம் என்ன ஒரு பத்து ரூபா, ஒரு பத்து கோடி, இருபது கோடி, பத்து கோடின்னு வைங்க, ஏதாவது ஒரு கட்டிங் போடுறாங்கன்னே வச்சுப்போமே, யாரோ ஒருத்தர் கட்டிங் போடுறாரு, அதை ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறாரு கூட வச்சுங்க.
ம்.
அந்த ஒரு பத்து கோடிக்காக இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறது எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு உயிர் முக்கியமாக, ஒரு பத்து கோடி முக்கியமானா உயிர் தானே முக்கியம்.
ம். ம்.
சப்போஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து ஏதோ ஒன்று பண்ணி அது நடக்காமல் போயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ பண்ண தரப்பு என்ன ஆகும்?
ம்.
ஏன்னா வந்து இன்றைக்கி BSP என்ற பேரில் ஆம்ஸ்ட்ராங்குக்காக பல பேர் வந்து அவரோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, எல்லாரையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாதுல்ல.
ம்.
அப்போது இந்த ஒரு சின்ன தொகைக்காக இந்த கொலை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அஸ்வத்தாமன் வந்து எதில் லிங்க் ஆகுறாருன்னா அருள் என்ற அட்வொகேட்டில் லிங்க் ஆகிறத தான் சொல்கிறாங்க.
ம்.
அருளை போய் இவர் பார்த்தாரு, பேசினார், வந்தார், மற்ற விஷயங்கள்லாம் அருளை சுற்றியே வருதுன்னு வச்சுங்க. அருள் வந்து வெரி ஃபஸ்ட்டு டேவே வந்து வெரி ஃபஸ்ட் பேட்ச் அவர் வந்து செக்யூர் பண்ணப்படுகிறார்.
ம்.
அப்போது அவர் செக்யூர் ஆகி முப்பது நாள் கழித்து அஸ்வத்தாமன் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அப்போது அவ்வளவு இறுக்கமானவரா அருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி அவ்வளோ லத்தாஜிக்காக போலீஸ் வந்து இந்த இவ்வளவு பெரிய கொலை வழக்கில் விசாரணையை மேற்கொண்டார்களா என்ற ஒரு கேள்வி வருகிறது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையை பொறுத்தவரை மாயாவதி சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்.
இதில் வந்து சிபிஐ விசாரணை வந்தால் தான் பல பெரும்புள்ளிகள் இதிலிருந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு இந்த வழக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் ஓரளவுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பவம் நடந்த உடனே சிபிஐ கேட்ட அத்தனை பேரும் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார்கள்.
ஓ.
ஆனால் விசாரணை வந்து ஒன்றும் சரியில்லை அப்படியும் சொல்கிறாங்க. சிபிஐ விசாரணையும் வலியுறுத்தலை, அதே சமயம் ஒன்றும் விசாரணை ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஏதோ ஒன்று இவர்களை இன்றைக்கு இன்றைய வரை இப்போது தடுத்து வைத்திருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
காவல்துறை தரப்புல சொல்றீங்களா?
அரசு தரப்புல தான்.
ஓகே.
காவல்துறைக்கு ஏங்க, காவல்துறைக்கு என்னங்க நேரடியான பகை என்னங்க இருக்குது? இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடாது, இல்லை இதில் இருக்கிற எல்லா குற்றவாளிகளும் நம்ம வந்து செக்யூர் பண்ணி ஆகணும், அரெஸ்ட் பண்ணி ஆகணும், கைது பண்ணி ஆகணும் அப்படின்னு காவல்துறை நினைக்காது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு சாதாரணமாக ஒரு கொலை வழக்கு நடந்தால் அதில் வந்து கூடுமான வரை குற்றவாளிகளை கைது செய்வதற்கு தானே வந்து காவல்துறையோட வேலை.
ம். ம்.
அப்போது அந்த வேலையில் ஒரு டிஸ்டர்ப் யார் பண்ண முடியும்? இன்னொரு அதிகாரி பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. அப்போ அதற்கு மேல் அவர்களை இயக்குபவர்கள் பண்ணால் தான் உண்டு. இன்றைக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, இன்றைக்கு இருக்கிற கமிஷனர் நேர்மையானவர் தான், நேர்மையானவர் நேர்மையானவராக செயல்பட விடணும்ல அப்படிங்கிற ஒரு தரப்பு எல்லா தரப்பிலும் பேசப்படுது. அதால் ஆம்ஸ்ட்ராங் இப்போ இப்போ இவங்க என்ன சொல்ல வந்து முடிக்கிறாங்க, நேத்தோட செய்தியோட பதினாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் வந்து அரசால் கையகப்படுத்தப்பட்டது, ஜேசிபி வச்சு இடிச்சிட்டு நிறவணும், இந்த நிலம் ஆக்கிரமிப்பு நிலம், ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருந்தோம். அப்போது இந்த நிலத்தில் தான் பிரச்சனை ஆம்ஸ்ட்ராங் இருக்கும். அதாவது நேற்று டிவியில் பார்க்குறோம், அந்த நிலத்தை ஜேசிபி வச்சு இப்போ இடிக்கிறாங்க, நிறைய நிறவறாங்க. இந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் படத்தை போட்டு வச்சுருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க, இந்த நிலத்துக்காக தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார்.
ஸோ ஆரம்ப கட்டத்தில் எப்படி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவர் அப்படின்னு சொல்லி இவரை ஒரு போர்ட்ரேட் பண்ணாங்களோ அதை நிரூபிக்கும் விதமா இந்த ஒரு செய்தியை வந்து புதுசாக கிரியேட் பண்றாங்களா?
ஆமாம், ஏன்னா நீங்கள் முதல் வெரி ஃபர்ஸ்ட்டு என்ன சொன்னாங்க, வந்து பொன்னை பாலுன்னு அவன் வந்து ஆற்காடு சுரேஷோட பிரதரு, அந்த கொலைக்கு பழி வாங்குவதற்குத்தான் இது வந்து ஒரு ரவுடிசம் போல கொலை நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ. ம்.
அதை யாரும் ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணுவார் ஆம்ஸ்ட்ராங்கு. அவனே எவனா எந்த கட்சியிலடா எவனா கட்ட பஞ்சாயத்து பண்ணல, நாங்கள் மட்டும் தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறோமா அப்படின்னு அதற்கு மறுப்பு குரல் வந்த உடனே என்ன யோசித்து பார்த்தானுவா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எங்கேயோ ஒரு ஸ்கிரா ஸ்கிராப்புன்னாங்க. அதற்கு முன்னாடி ஒரு மண் மணல் குவாரி அப்படின்னாங்க. சரிப்பா மணல் குவாரின்றீங்க, அந்த மணல் குவாரியோட ஓனர் யார், அது ஏதோ பினாமி பேரில் நடக்குதாமே வந்து அப்படின்னு கேட்ட உடனே அந்த மணல் குவாரியை விட்டுட்டு ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம், அது வந்து மிகப்பெரிய ஆளுங்களோட நிறுவனம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏப்பா அப்படின்னா அது யார்ப்பா அது, அப்போ ஒரு கால் அந்த குடும்பம் தலையிட்டு இருக்குமா, இல்லை அவங்க தலையிட்டு இருப்பாங்களா, இந்த குடும்பம் தலையிட்டு இருக்குமா, இந்த குரூப் தலையிட்டு இருக்குமா அப்படிலாம் ஒரு பேச்சு வந்தோடனே அதையும் விட்டுட்டு கடைசியாக இந்த பதினாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி சொத்து தகராறில் அந்த மதிப்புடைய சொத்தோட பிரச்சனையில் இவங்க ரெண்டு பேரும் கலந்து கொண்டு அதன் மூலியமாக இந்த கொலை நடந்திருக்குன்னு இப்போ ஓரளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இது இப்போ இந்த காரணத்தை சொல்கிறவங்க தான் சொல்கிறாங்க வந்து அஸ்வத்தாமன் தான் வந்து பணம் டிஸ்பியூட் பண்ணாருன்னா, டிஸ்பியூட் பண்ணாருன்றது வேற, அவர் கொடுத்ததுங்கிறது வேற. டிஸ்ட்ரிபியூட்ன்றது யாரோ ஒருத்தர் கொடுத்தது கூட அவர் டிஸ்பியூட் பண்ணிருக்கலாம்ல.
ம்.
அப்போ அந்த ஒருத்தர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்.
அப்போது ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லுவதற்கு அந்த அளவில் ஆளுமை உள்ள ஒரு நபர் தான் தேவை. நீங்கள் நீங்கள் ஆயிரம் பேரை கொண்டு வந்தாலும் ஆயிரம் பேரை ரவுடிகள் தானே நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் வந்து Sambo Senthil ஆ இருக்கட்டும், சீசிங் ராஜாவாக இருக்கட்டும், பொன்னை பாலுவாக இருக்கட்டும், அஸ்வத்தாமனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இவர்களுக்கு பின்னால் ஒரு ரவுடிச பின்னணி தான் காட்டுறீங்க. ரவுடிசம் மட்டுமே ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரவுடிசத்துக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் வராது. இது வந்து கம்பல்சரி ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த நபர்கள் பின்னால் இருந்து எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நம்மக்கிட்ட எல்லா பவரும் இருக்குது, ஒன்றும் பெருசாக நடந்துடாது, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி எல்லாரையும் ஏதோ ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து ஒருங்கிணைச்சிருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஏதோ வியாசர்பாடி கும்பல், சர்மா நகர் கும்பல் அப்படி இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த ரவுடிகளும் இந்த வளையத்துக்குள்ளே வராங்கிறதா போலீஸ் சொல்லுது.
ம்.
எல்லாரையும் டச் பண்ணுறாங்க. இப்போ இங்கே இருக்கிற ரவுடிக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கிற தூத்துக்குடியில் இருக்கிற ரவுடிக்கும் என்ன சம்மந்தம் இருக்க போகுது? அப்போ என்ன சம்மந்தம்னா அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய உறவு இருக்க வாய்ப்பு இல்லைல்ல. ஒவ்வொரு கட்டத்துலேயும் இவங்க ஒவ்வொருத்தராக சொன்னவங்க இன்னைக்கு கடைசியாக அஸ்வத்தாமனிடம் வந்து கொண்டு வந்து நிறுத்தி இது வந்து வெறும் ஒரு பஞ்சாயத்து நடந்த படுகொலை அப்படின்னு முடிக்க பார்க்குறாங்களாங்கிறத நம்ம போலீஸோட அடுத்த கட்ட மூலம்னு தான் நம்ம சொல்லணும்.
ஆனா இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பல பேருக்கு நியாயம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த ஒரு இடத்துல இருந்த அந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் கூட சில ரவுடிகள் இப்படி இருக்காங்க இல்லையா? அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா நீங்க பார்த்த வரைக்கும்?
சரிங்க, இப்போ நீங்கள் மேக்சிமம் என்ன சொல்கிறீங்க? இப்போ இதுக்கிடையில் ஆருத்ரா கோல்டுன்னு ஒன்று சொன்னீங்க.
ம்.
அதுதான் பாதிக்கப்பட்டவர்கள் காசு வாங்கி கொடுத்தாரு, போனார், வந்தார். ஆருத்ரா கோல்டில் பிஜேபி சம்மந்தப்பட்ட நபர்கள் காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு இவங்களே சொன்னாங்க.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி அந்த அஞ்சலை, அந்த அதாவது ஆற்காடு சுரேஷோட தோழி, அப்போ அவங்க சம்மந்தப்பட்ட உடனே இல்லை இல்லை இந்த பாஜக தான் ஃப்ரேம் பண்ணி இந்த கொலையை நடத்திருக்கோம்லாம் வெளிப்படையாக இங்கே பலர் அரசியல் அதில் பேசலாம்.
ம். பாஜகவை சேர்ந்த. ம்.
பேசுனதுக்கு அப்போ என்ன சொன்னாங்க, ஏம்பா இதை வந்து விசாரிக்கிறது நம்ம ஸ்டேட் போலீஸ், சிபிசிஐடி தான் ஆருத்ரா கோல்டை விசாரிக்கிறது. உங்களுக்கு உண்மையிலே அந்த மாதிரி தவறு இதில் நடந்திருந்தால் சம்மந்தப்பட்ட பிஜேபிக்காரனை பிடிச்சி போனால் உனக்கு என்ன பிரச்சனை இதில் அப்படின்ற கேள்வி வந்த உடனே திரும்பவும் ஒரு யூட்டர்ன் போட்டு ஆருத்ரா இல்லை அப்படின்னு கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேக்ஸிமம் ஒரு பத்து கோடி ரூபா இருபது கோடி ரூபா வருமா? அந்த ஒரு இருபது கோடி ரூபாய்க்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க்கை எடுக்க யாரும் துணிய மாட்டாங்க. இப்போ நீங்கள் அஸ்வத்தாமன் குடும்பத்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் இந்த தரப்புக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏன்னா இப்போ தான் பகை வந்ததா? இந்த நிலம் இப்போ தானே நிலம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாகவே பேசாமல் தானே இருந்தாங்க.
ம்.
அஸ்வத்தாமன் திருமணத்தில் தானே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிறாங்க. அப்போ பதிமூணு வருடங்களாக இல்லை ஒரு குறைஞ்ச ஒரு பத்து வருடங்களாக வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்காதவங்க, அப்படின்னு துணியாதவங்க ஏன் வந்து இப்போ செஞ்சாங்க? இப்போ செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு டானிக்காக எது இருந்தது? அப்படி கூட இவங்க செஞ்ச மாதிரியே போலீஸ் சொல்லுதில்ல இவங்க செஞ்சாங்கன்னு செஞ்ச மாதிரியே நம்ம கணக்கு வச்சா கூட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செய்வதற்கு எப்படி இவங்க வந்து டேட்டா குறிச்சாங்க, எது வந்து இவங்களை இயக்கிச்சுன்ற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. அந்த பதிலை அரசாங்கம் தான் சொல்லணும்.
ஆனா இந்த பதினாலு புள்ளி ஐந்து ஏக்கர்ல வந்து இது புறம்போக்கு நிலம், அரசு நிலம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இதுல ஏதாவது சாமானிய மக்கள் அவங்க ஏதாவது பாதிக்கப்பட்டு அது மூலமா ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, அது ஒரு அங்கே ஒரு சோப்பு கம்பெனி தான் இருந்தது.
இல்ல. ஓ.
அந்த கம்பெனி இப்போ மூடப்பட்டது. அந்த இடத்த வந்து இப்போ இப்போ அந்த பக்கம்லாம் கொஞ்சம் ரியல் எஸ்டேட் ஆகி போச்சு இல்லை. இப்போ பொதுவாக இன்றைக்கி அரசியல்வாதிகளாலே ரியல் எஸ்டேட் புரோக்கர் தானே.
ம். ம்.
ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவங்க பெரும்பாலானவர்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் தான். They are not people, they are not people servant.
ம்.
இவங்க முழு நேர வேலையே புரோக்கரேஜ் வேலை தான். அப்படி இருக்கிற போது அந்த நிலத்து ஏங்க அது கூட வந்து நடந்திருக்கலாங்க. நான் தான் சொல்கிறேன், அதில் வந்து மீடியேட்டராக BSP பொறுப்பாளர் ஒருத்தர் போகிறாரு. இப்போ ஒரு கட்சி பொறுப்பாளர் போகிறாரு, ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறான்னா அவன் கட்சி தலைமையில் சொல்ல மாட்டானா, என்னென்ன இந்த மாதிரி பண்ணுறானே, நான் அந்த கட்சியில் இருக்கேன்னு தெரிஞ்சும் என்ன இந்த மாதிரி பண்ணுறான்னா அப்படின்போது நம்ம பேசுறது இயல்பு தானே. அதற்காக மட்டுமே இந்த கொலை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. சரி, அப்படின்னா அப்போ ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலு எப்படி சம்மந்தப்படுறான்? அந்த லேண்டு லேண்டு பிஸ்னஸில் பொன்னை பாலு சம்மந்தப்பட்டானா? இல்லை ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்டு அதால் தான் இறந்தானா? எதையாவது சொல்ல முடியுமா? அருள் அதில் சம்மந்தமா? மலர்கொடிக்கு அந்த லேண்டில் சம்மந்தமா? இல்லை அஞ்சலிக்கு அந்த லேண்டில் சம்மந்தமா? அப்போ அஸ்வத்தாமனுக்கு மட்டும்தானே அது சம்மதம் சம்மந்தம். ஆனால் எப்படி இப்பேற்பட்ட ஆளுங்களை வந்து இதில் லிங்க் ஆகுறாங்க? இப்போ எல்லாரும் ஒரு சிண்டிகேட் போட்டு அந்த லேண்டில் போய் உட்காந்துருந்தாங்க, ஆம்ஸ்ட்ராங்கால எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு தான் அது முதல்ல சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போது தனித்தனி காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கலாம். இந்த ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த குரூப் எல்லாம் இணைஞ்சதுன்னு எப்படி நம்ம வந்து நம்ப முடியும்? அப்போது இந்த குரூப்பை வந்து யாரோ ஒருத்தர் சேர்த்துருக்காருன்ற நம்ம ஆம்ஸ்ட்ராங்குக்கு யார் யாரெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி நீ சொன்ன விஷய விஷயங்களில் யார் யார் சின்ன சின்ன தடங்களாக இருக்கிறதா நினைக்கிறாங்க, அப்போ எல்லாரையும் நாம் வந்து ஒருங்கிணைச்சு அவ அவனுக்கு ஒரு ஒரு பார்ட்டு வேலை தர்றோம் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். இப்போ உண்மையை சொல்லப்போனால் வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களும் இன்றைக்கி வந்து சரண்டர் ஆகி இருக்கிற அக்யூஸ்டுகளுமே வந்து அந்த மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பார்க்குற போது எல்லாம் வந்து துள்ளி குதிச்சு ஓடுறான் அவ்வளோ வேகமாக. ஆனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி குற்றவாளிகள்னு சொல்கிறப்படுகிற எல்லாருமே அபவ் ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்காங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்காங்க. இவர்களால் வந்து அவ்வளவு துரிதமாக அந்த வேலையை செஞ்சிருக்க முடியாது. பெரும்பாலும் கூலிப்படைகள் வந்து சும்மா ஒரு பதினெட்டு இருபது அந்த வயசில் இருக்கிற பசங்க தான், இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி தான், சின்ன பசங்க தான். அவனை தான் கொஞ்சம் மோட்டிவாக காசுக்காக எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. பொதுவாக இவங்களுக்கு கூலிப்படைக்கு வந்துங்க இப்போ என்ன பண்ணுறானுங்க, ஒரு சம்பவத்துக்கு போகிறோன்னு வச்சுங்க, ஒரு ஐம்பது ரூபா அவங்க கையில் கொடுத்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எங்கன்னா போய் ஜாலியாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்ட உடனே அந்த பசங்க ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வந்துடுவானுங்க. வந்தவொடனே அப்படியே அவங்களை பிக்கப் பண்ணினா யாரை நம்ம செய்ய போகிறோம், யாரை வெட்ட போகிறோன்றது கூட பெரும்பாலும் தெரியாது. அதை இயக்கி கொண்டு போய் ஸ்பாட்டுக்கு ஒருத்தன் போகிறான்ல, ஒருத்தனோ ரெண்டு பேரோ போவான், அவனுக்கு மட்டும்தான் அந்த நபரை தெரியும். இவனுக்கு அது யாருன்னே தெரியாது. மறுநாள் வந்து பத்திரிக்கை கித்திரிக்கை பார்த்து படித்து தெரிஞ்சு வாய்ப்பு இருந்தால் அப்போ தான் தெரியும், நேற்று நம்ம நேற்று நம்ம இவங்க இதில் தான் செஞ்சோமா, இந்த ஆளை தான் செஞ்சோமா, இந்த ஆளை தான் போட்டோமா அப்படிங்கிறதே தெரிய வரும்ன்ற நிலைமை இன்றைக்கி இருக்கிற போது அந்த சம்பவத்தில் ஓடி அவ்வளவு வேகமாக ஓடி அந்த வண்டியில் ஏறி அவ்வளவு அந்த அந்த வெட்டுக்கள்லாம் நம்ம பார்க்குற போது அது வந்து சாதாரணமாக ஒருத்தன் வந்து வெட்டுற மாதிரியான வெட்டு இல்லை. அதுக்காகவே ட்ரைனிங் எடுத்து அது மட்டுமே வேலையாக இருக்கிறவங்க செய்கிற வேலை அது. அதால் நமக்கு அதிலே ஒரு முரண்பாடு இருக்குது. அப்புறம் வந்து அந்த திருவேங்கடத்தை சுட்டதில் ஒரு பெரிய முரண்பாடு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அப்போது வெறும் முரண்பாடுகளோடவே இந்த வழக்கு பயணித்து கொண்டு வந்து இன்றைக்கி சோப்பு கம்பெனி பதினாலு புள்ளி அஞ்சு அஸ்வத்தாம அவங்க அப்பா Nagendran அப்படி நிற்கிது.
அண்ணா, இப்போ ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பல பேரை வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ காவல்துறை தரப்போ அல்லது அரசு தரப்புல இருந்து இந்த கொலைன்றது வெறும் ஒரு கட்சி பண்ணதில்ல, இத்தனை பேர் பண்ணாங்கன்றத ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்களா?
இல்லை, அதாவதுங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருக்குங்க. இப்போ பொதுவாக இப்போ நீங்கள் அதை எப்படி நம்ம கட்சிக்காரனா அவனை பார்க்க முடியும்?
ம்.
அவன் ஒரு அக்யூஸ்டு, இந்த வேலை செய்கிற எண்ணம் கொண்டவன். அவன் அவன் அவனுக்கு ஒரு ஒரு கட்சியில் போய் சேர்றான்.
ம்.
நீங்கள் இப்போ எல்லாருமே என்ன, எப்பா நீ ரவுடியாக இருந்தால் தான் உன்னை சேர்த்துப்பேன் அப்படி எந்த கட்சியும் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போகிறது இல்லை.
ம்.
ரவுடியை வந்து அவங்க அங்கீகரிப்பாங்க. கட்சிகள் வந்து எல்லா கட்சியிலும் நாலு ரவுடிக்கிறான், நம்மளையும் ஒரு ரவுடி இருந்தான்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் பேச சொல்லலாம், போகலாம், வருவான் அப்படின்னு ரவுடிகள் வந்து கட்சிகள் வந்து ரவுடிகளை சேர்க்கறது விருப்பப்படுவாங்க. ஆனால் எல்லாவனும் போய் கட்சியில் சேர்ந்த பிறகு தான் ரவுடி அந்த மாதிரிலாம் இப்போ ஒரு பிம்பம் காட்டுறான். அந்த கட்சியில் இருக்கிற ரவுடி, இந்த கட்சியில் இருக்கிற ரவுடி, கட்சியில் போய் ரவுடி தான் சேர்றான்.
ம்.
அப்படிங்கிற போது பல பேர் பல தரப்பட்ட, இப்போ நீங்கள் இந்த ஆற்காடு சுரேஷுக்கு அந்த கொலையில் ஒரு armstrong அவர்கள் சம்மந்தப்பட்டதா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஒன்றும் வேற ஒன்றும் மோட்டிவ் ஒன்றும் பெருசாக இவங்க கொண்டு வரலையே, அந்த குரூப்பை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் Sambo Senthil னு ஒரு கேரக்டர் உள்ளே விட்டு ஸ்கிராப் பிஸ்னஸ்னாங்க. சரி, அவன் எங்கேயோ இருக்கான், தலைமறைவாக இருக்கான், அவனை யாரும் பார்த்ததும் இல்லை. சரி, எதுக்கு அவனு சொல்லுவானே, ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி தானே அது, அதெல்லாம் செல்வம் கூடிய செல்வத்து பெருந்தகை கூடிய ஒருத்தன் இருக்கிறான், அவனும் ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணான், ஏற்கனவே அவங்க அப்பாவுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு நெரேட்டிவை இன்றைக்கி செட் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ இந்த armstrong படுகொலை தொடர்பாக வந்து இப்போ கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு ரஞ்சித் அவர்கள் இவங்க எல்லாருமே வந்து ஈவன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தில் நடந்துக்கிட்டாங்க சார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட அனுமதி வாங்காம அவங்க போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க போராட்டம் கலந்து கொண்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்பட பல பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது ஒரு சாதாரண விஷயந்தான், இது ஒன்றும் பெரிய தலை போகிற காரியம் இல்லை.
ஆ.
பொதுவாக போலீஸ் வந்து பர்மிஷன் தரணும், தரமாட்டாங்க.
ம்.
இப்போ தரலன்னா வந்து அன்லாஃபுல் அசம்பிளி தான், அசம்பிள் தான்.
ம்.
அதில் வந்து ஒரு சின்ன வழக்கை போடுறது சர்வசாதாரணம். உங்களுக்கு அப்படி தீவிரம் காட்டியிருந்தால் அந்த சாமியானாவே போட விட மாட்டாங்கல்ல.
ம்.
ஏன்னா இப்போ சாமியானா முன்னால் தான் போட்டிருப்பாங்க. பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம்னா ஒம்பது மணிக்கு போய் ஆர்ப்பா சாமியானா போட போகிறாங்க. முன்னாள் இரவே எல்லாத்தையும் போட்டிருப்பாங்கல்ல. இது வந்து சாதாரணமாக நடக்கிற ஃபார்மாலிட்டிஸ் தான். அது
சரி, இதை தாண்டி இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தொடர்பாக வந்து தொடர்ச்சியாக இந்த அரசியல் கொலைகள் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட நேர்காணல் எடுக்கும்போதும் சரி, அவங்க சொல்ற பதில் என்னன்னா, இப்போ சட்டம் ஒழுங்கு, இப்போ உதாரணத்துக்கு கொலை கொள்ளைன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து தனி மனிதருடைய ஒரு ரிவெஞ்சில் நடக்கிற ஒரு விஷயம். இதற்கு வந்து அரசு பொறுப்பேற்றுக்க முடியாது, அரசு வந்து முன்னே வந்து பாதுகாப்பு ந- தந்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான வாதம் சொல்றாங்க. இது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில வந்து சரிப்பட்டு வருமா?
இது திட்டமிட்டு armstrong படுகொலையை வந்து சிறுமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தான் இது.
ம்.
இப்போ நம்ம ரகுபதி தான் அது சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு. தேவி எதுனா ஆனால் ஒன்றா வந்து எங்கே போனாலும் போய் வாயை கொடுத்து மற்றதை புண்ணாக்கிக்கிற நம்ம ஆர்எஸ் பாரதி போன்ற நபர்கள் பேசியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு சட்டத்திற்கான அத்தாரிட்டி அவர் தான் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
அந்த லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ண வேண்டியதில் சட்டத்தின் பங்கு தான் பெரும்பான்மையான பங்கு. அப்படி இருக்கிற போது அந்த துறை அமைச்சரே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு பேர் விரோதத்துக்கு கொலைக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்னா, அப்போ ஆற்காடு சுரேஷ் கொலை இன்ட்டு விஎஸ் ஆம்ஸ்ட்ராங் கொலை, இது ரெண்டும் அதை தான் அவர் அந்த செட் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தன் போட்டுங்கண்ணா, அதுக்கு நாங்கள் என்ன பொறுப்பு? ஏன்னோ ஒரு பெரிய தேசிய கட்சியின் மாநில மாநில தலைவரை நாங்கள் பாதுகாக்க தவறி விட்டோம் அப்படி இப்படின்னு எங்கள் மேலே போய் பழி சொல்கிறீங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்கல்ல, அதுக்கான பதில் தான் அது. ஒரு மூணு தடவை நாங்கள் வந்து அவருக்கு வந்து அலர்ட் கொடுத்தோம். அலர்ட் கொடுக்கணும், அலர்ட் கொடுக்குறது தான் உங்கள் வேலையா? அதோட நீங்கள் அப்பா நீங்கள் கொடுத்துட்டு எப்பா அவன் பார்த்தா பார்த்துறான் போனால் போகிறான்பா அப்படின்னு போயிடுவீங்களா? இப்போ திமுகவில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி விட்டுருவீங்களா? ஆக அப்படியே விட்டா கூட இந்த பிரச்சனை நடந்தால் சார், ஒரு உளவுத்துறையின் வேலைங்கிறது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது மட்டும் உளவுத்துறையோட வேலை இல்லை. நடக்கிற விஷயத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு இதை தான் பண்ணணும் அப்படின்னு நிப்பாட்டுறது தான் உளவுத்துறையோட வேலை. அப்போ நீங்கள் வந்து எப்போ ஆம்ஸ்ட்ராங் உங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குது பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கும் வேலை இல்லை. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தால் இது ஒரு பெரிய சர்ச்சையை இந்த சமூகத்தில் உண்டு பண்ணும் அப்படின்னு அதை அதை வந்து காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லை. நீங்கள் கடமையிலிருந்து தவறிய நீங்கள் இதை நியாயப்படுத்துவதற்கு தனிப்பட்ட நபர்கள் மோதிங்கன்னா நாங்கள் ஒன்றும் பொறுப்பு இல்லை. சரி, தனிப்பட்ட முறைகள் ஒன்றும் இல்லைங்க. இந்த இந்த வீடுங்க இது ஒரு தனியார் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ரவுடி கும்பல் தங்கியிருக்கு. இன்னொரு ரவுடி கும்பல் இந்த இடத்துல வந்து இந்த எல்லையில் இந்த மாதிரி இந்த ரவுடி கும்பல் தங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பத்து பேர் வந்து இவங்க ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து கேட்டை சாத்திக்கின்னு உள்ளேயே வெட்டிக்கிறாங்க. ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி உள்ள பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குள்ளே அவன் சொந்த இடத்துல இன்னொருத்தன் வந்து சண்டை போட்டு வெட்டிக்கிறான். நீங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா? இல்லை சண்டை நடக்குதுன்னு யாராவது சொன்னால், ஏய் அது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அது உள்ள ரெண்டு ப்ரைவேட் பார்ட்டிங்க சண்டை போட்டுக்கிறாங்க, நாங்கள் எப்படி வருவோம் அப்படின்னு போலீஸ் சொல்லுமா? சரி, அந்த அதில் வந்து நாலு கொலை நடக்குது, அது தனிப்பட்ட முறையில் பண்ணிக்கிறது, அதெல்லாம் நாங்கள் எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்னு சொல்லுமா? ஆ, அப்போ இது வந்து அன்லாஃபுல் அது. அப்போது அதையும் வந்து அன்லாஃபுல்லையும் ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறார் பாருங்க, அதுதான் நம்மளோட தலையெழுத்து.